ஐயா, ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த இகத்துல வெளி உலகத்துல நீங்க உழைச்சி சம்பாரிச்சு சேர்த்தாதான் எதையும் அடைய முடியும். அகத்துல ஒரு ஞான கருத்தை புரிஞ்சுக்கிட்டு அதுக்காக தவம் பண்ணி பிராக்டிஸ் பண்ணி அதுலேயே உங்களை அலைன் பண்ணீங்கன்னா அடைஞ்சிட முடியும். பரத்துல பிரம்மவித் பிரம்மைவ பவதி, அதை புரிந்து கொண்டாலே தெரிந்து கொண்டாலே அதை அடைந்து விடுவீர்கள். முனை புரிஞ்சுக்கோங்க. இகத்தில் புரிந்து தெரிந்து உழைக்க வேண்டும், அகத்தில் புரிந்து சாதனை புரிய வேண்டும், பரத்தில் தெரிந்து கொள்ளுதல். பிரம்மவித் பிரம்மைவ பவதி. நம்முடைய உபனிஷதத்துல வேதங்களிலும் உபனிஷதங்களிலும் ஆகமங்களிலும் புராணங்களிலும் காலத்தை பற்றி நம் முன்னோர்கள் செய்து வைத்திருக்கின்ற மிக தெளிந்த சத்தியங்கள், அந்த காலத்தை பற்றிய மிகப்பெரிய சத்தியங்களை நம்ம முன்னோர்கள் வெளியிட்டிருக்காங்க. The time dilation அங்கேயா பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப தெளிவா டைம் டைலேஷனை பற்றி நம்முடைய முன்னோர்கள் கொடுத்திருக்கிற டீட்டெயில்ஸ் புராணங்கள்ல சற்றே புரிந்து கொண்டீர்களானால் தெரிந்துவிடும். மூணு விஷயம் புரியுங்க. நம்முடைய புராணங்கள் சத்தியங்கள், அவைகளை உள்வாங்கி புரிந்து கொண்டு வாழ்ந்தால் நம் வாழ்க்கை மிகப்பெரிய வாழ்க்கையாகிவிடும். அதை புரிந்து கொள்வது பரத்திற்கு மட்டுமல்ல, இகத்திலேயே நமக்கு மிகப்பெரிய வெற்றிகள் நன்மைகளை அளிக்கும். இப்ப சொல்ற இந்த சில சத்தியங்களை கேளுங்க. ஏஐ வந்துட்டதுனாலங்கய்யா, இந்த சூப்பர் கம்ப்யூட்டிங் சாத்தியமானதுனால நம்ம புராணங்கள்ல சொல்ற டைம் டைலேஷன், எத்தனை பேர் இந்த ரேவதியும் குகுத்னியும், ரேவதியும் அவங்க அப்பாவும் பிரம்மலோகத்துக்கு போற கதையை படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இல்லை நானே சொல்லியிருக்கேன் பல சத் சங்கங்கள்ல. அது பிறகு பாகவதத்துல வர்ற ஒரு நிகழ்வு, பிரம்மா கோபிகை கோபியர்களையும் இந்த ஆடுகளையும் சாரி மாடுகள், கோபியர்களையும் மாடுகளையும் கன்றுகளையும் கடத்திட்டு போய் ஒரு வினாடி, பிரம்மலோகத்தோட ஒரு வினாடி பிளிங்க் காலம் பிரம்மலோகத்துல வச்சுப்பார். இங்க கிருஷ்ணர் அவரே எல்லாமாகவும் மாறி இந்த விளையாட்டை நடத்துவார். இதை பற்றிய சத்தியங்கள், இந்த மாதிரி மொத்தம் ஒரு மூணு நிகழ்வை பற்றி உங்களுக்கு நான் விளக்க போறேங்கய்யா.